இது ஒரு முக்கியமான காணொளி, எனவே இந்த காணொளியை இறுதி வரை பாருங்கள். உலகம் தோன்றியது முதல் இன்று வரை இந்த உலகம் மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு இருந்தது. மந்திர உலகம், தந்திர உலகம், எந்திர உலகம். அதாவது அஞ்ஞானம், மெய்ஞானம், விஞ்ஞானம். இவற்றிற்குரிய விரிவாக்கத்துடன் கதை வடிவில் இந்த காணொளி அமைந்து உள்ளது. எனவே இதை இறுதி வரை பாருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். வாருங்கள், தொடர்ந்து காணொளிக்குள் செல்வோம். காலம் தோன்றா காலகட்டத்தில் ஒரு மாபெரும் ஒலி அதிர்வு ஓம் பிறந்தது. அதுவே சிருஷ்டியின் முதல் மூச்சு. வனத்தின் அமைதியில் அவர்கள் மந்திரங்களை உச்சரித்து அக ஒளியை பெருக்கினர். அந்த மந்திர ஆற்றல் நோயுற்றவர்களுக்கு ஆறுதலாய், காயப்பட்டவர்களுக்கு மருந்தாய், அன்பையும் நேர்மறையையும் பரப்பியது. கோயில்களின் கருவறைகளில், யாக குண்டங்களில் மந்திர அதிர்வுகள் விண்ணை பிளந்து தெய்வ சக்தியை பூமிக்கு ஈர்த்தன. மந்திர உச்சாடனம் மனித உடலின் உள்ளேயும் பெரும் மாற்றங்களை நிகழ்த்தியது. சக்கரங்கள் விழித்தெழ, குண்டலினி சக்தி உச்சிக்கு உயர்ந்து ஒவ்வொரு உயிரிலும் உறங்கிக் கிடந்த தெய்வீக ஆற்றலை வெளிப்படுத்தியது. அறத்தின் வழியில் நின்ற மாவீரர்கள் தங்கள் அஸ்திரங்களுக்கு மந்திர சக்தியை ஏற்றினர். மகாபாரத போரில், இராம ராவண யுத்தத்தில் மந்திரத்தால் இயங்கும் ஆயுதங்கள் நீதியை நிலைநாட்டின. முனிவர்களின் சாபங்கள் அதன் எதிர்மறை சக்தியால் அழகியவர்களை கூட அரக்கிகளாக மாற்றின. விதியின் விளையாட்டில் மந்திரம் ஆக்கத்திற்கும் அழிவிற்கும் ஒரு கருவியாய் அமைந்தது. சித்தன் பேராசை பிடித்த ஒரு மனிதன் பெரும் செல்வத்தை விரைவில் அடைய விரும்பினான். அவரது இந்த பேராசையும் சுயநலமும் தான் அவரது அஞ்ஞானம். பழங்கால ஏடுகளில் மந்திரம் பற்றி அறிந்தான். பல மாத அலைச்சலுக்குப் பின் அந்த சக்தி வாய்ந்த மந்திரம் பொறிக்கப்பட்டிருக்கும் குகையின் வாசலை கண்டுபிடித்தான். குகைக்கு உள்ளே பிரதான மந்திரத்திற்கு கீழே மிகச் சிறிய எழுத்துக்களில் ஒரு நிபந்தனை எழுதப்பட்டிருந்தது. இந்த சக்தியை தூய உள்ளத்துடனும் உலக நன்மைக்காகவும் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அவனது பேராசை கண்கள் அஞ்ஞானம் அந்த சிறிய ஆனால் அதிமுக்கியமான நிபந்தனையே மெய்ஞானம் பார்க்க மறுத்தன. சித்தன் அந்த குகையின் நடுவில் அமர்ந்து சுயநல நோக்கத்துடன் பிரபஞ்ச மந்திரத்தை உச்சரிக்க ஆரம்பித்தான். அவன் உச்சரித்தது மந்திர உலகம், ஆனால் அதை செலுத்தியது அவனது அஞ்ஞானம். பிரபஞ்ச மந்திரம் வேலை செய்யத் தொடங்கியது. குகை அதிர ஆற்றல் வெளிப்பட்டது. ஆனால் சித்தனின் உள்ளத்தில் இருந்தது பேராசை. ஒரு கட்டுப்பாடு இல்லாத குழப்பமான சக்திச் சுழல் உருவானது. தன்னால் கட்டுப்படுத்த முடியாத ஒரு பேரழிவை சித்தன் சந்தித்தான்.
அந்த குகை இடியும் முன் அவன் உயிர் பிழைத்தால் போதும் என்று பயந்து ஓடினான். அப்போதுதான் அவனுக்கு புரிந்தது, மந்திர உலகம் என்பது ஒரு சக்தி மட்டுமே, அதை சரியாக பயன்படுத்த மெய்ஞானம் தேவை. உலகம் அறிந்த ஞானங்களுக்கு அப்பால் மறைந்திருந்தது தந்திர உலகம். சமூக விதிகளுக்கு அப்பாற்பட்டவர்கள் அகோரிகள் உடலையும் இயற்கையையும் கடந்த சக்திகளை தேடுகிறார்கள். யந்திரங்களின் வரைபடங்கள் மீது உக்கிரமான மந்திரங்கள் உச்சரிக்கப்படுகின்றன. அவை அண்டத்தின் மறைந்திருக்கும் ஆற்றல்களை ஈர்க்கின்றன. தந்திரத்தின் மையம் சக்தி வழிபாடு. பக்தர்கள் உக்கிரமான பக்தியுடன் பூசைகள் செய்து இயற்கையின் மூல சக்தியை தங்களுக்குள் நிலைநிறுத்துகின்றனர். சில சமயங்களில் தந்திர சடங்குகள் புற உலகிற்கு அமானுஷ்யமாக தோன்றும். இது பயங்கரமானதாக தோன்றினாலும் இது சக்தியை அடைவதற்கான ஒரு வழி. மந்திர உலகைப் போலவே தந்திரமும் உடலின் சூட்சும சக்திகளை தூண்டும். ஆனால் தந்திரம் என்பது வெறும் தீய சக்திகளை கையாள்வது அல்ல, அதுவே ஒரு சக்தி வாய்ந்த கேடயம். தந்திரத்தின் உண்மையான நோக்கம் ஞானோதயம், உடல், மனம், ஆன்மா ஆகியவற்றை முழுமையாக புரிந்து கொள்வது. ஒரு அடர்ந்த வனத்தில் அகத்தியன் என்ற ஒரு ஞானி வாழ்ந்து வந்தார். பிரபஞ்சத்தின் முழு ஆற்றலை உணர தந்திர முறைகள் தேவை என்பதை அறிந்தார். குறிப்பிட்ட தந்திர வழிமுறைகள் மூலம் பிரபஞ்சத்தின் அதிர்வு அலைகளை உணர முடியும் என்று ஒரு பழங்கால சுவடியில் படித்தார். இந்த சுவடிதான் தந்திர உலகம் எனப்படும் ரகசிய முறைகளைக் கொண்டது. அவர் வெறும் பலன்களுக்காக அல்ல, பிரபஞ்சத்தின் ஆழமான உண்மையை, மெய்ஞானம் அறியவே இந்த வழியை தேர்ந்தெடுத்தார். மெய்ஞானத்தை அடைந்த அகத்தியன் தனது ஆற்றலை உலக நலனுக்காக பயன்படுத்தினார். அவர் இயற்கையோடு இணைந்து மழை பெய்யச் செய்தார், நோயுற்றவர்களுக்கு ஆரோக்கியம் அளித்தார், வழி தவறியவர்களுக்கு ஞான வழியை காட்டினார். அவர் பெற்ற தந்திர ஆற்றல் ஒருபோதும் சுயநலத்திற்காக பயன்படுத்தப்படவில்லை, மாறாக மெய்ஞானத்தின் கருவியாக உலக நன்மைக்கு வழிவகுத்தது. அறிவியலின் முதல் தீப்பொறி ஒரு ஆய்வகத்தில் பிறந்தது. விஞ்ஞானிகள் புதியவற்றை கண்டறிந்தனர். இதுவே எந்திர உலகத்தின் ஆரம்பம். மனிதர்கள் எந்திரங்களை உருவாக்கத் தொடங்கினர். இராட்சத தொழிற்சாலைகளில் கணினிகளின் துணையுடன் மிக நுட்பமான கருவிகளும் மாபெரும் எந்திரங்களும் உயிர் பெற்றன. எந்திரங்கள் மனித வாழ்க்கையின் அங்கமாகின. வேலை முதல் ஓய்வு வரை, பயணம் முதல் பொழுதுபோக்கு வரை எங்கும் எந்திரங்களின் ஆதிக்கம். இப்போது எந்திரங்கள் வெறும் கருவிகள் அல்ல, செயற்கை நுண்ணறிவுடன் அவை சிந்திக்கத் தொடங்கின. விண்ணை தொடும் கட்டிடங்கள், பறக்கும் வாகனங்கள், முழுமையாக தானியங்குமயமாக்கப்பட்ட வாழ்க்கை, எந்திர உலகம் நம்மை எங்கோ அழைத்துச் செல்கிறது. விஷ்ணு என்ற ஒரு விஞ்ஞானி வாழ்ந்து வந்தார். அவர் பிரபஞ்சத்தின் ரகசியங்களை ஆய்வுகள் மூலமும் அளவீடுகள் மூலமும் புரிந்து கொள்ள முயன்றார். மனிதகுலத்தின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கும் விஞ்ஞானமே ஒரே வழி என்பதை அவர் உறுதியாக நம்பினார். அவரது ஆய்வுகள் அனைத்தும் எந்திர உலகத்தை கட்டமைப்பதை நோக்கியே இருந்தன.
விஷ்ணு பூமியில் அதிகரித்து வரும் வளங்களின் பற்றாக்குறை மற்றும் பெருகி வரும் சுற்றுச்சூழல் சவால்களை உணர்ந்தார். இந்த பிரச்சனைகளை தீர்க்க மனிதர்கள் புதிய வழிகளை கண்டறிய வேண்டும் என்று விஞ்ஞான ரீதியாக சிந்தித்தார். விஷ்ணு பிரபஞ்சத்தின் ஆற்றல் மூலங்கள், புதிய செயற்கை பொருட்கள் மற்றும் மேம்பட்ட கணினி அமைப்புகள் பற்றி ஆராய்ந்தார். கிரகங்களுக்கு இடையே பயணிக்கக்கூடிய ஒரு பெரிய எந்திரத்தை பற்றிய ஒரு கருத்தாக்கத்தை உருவாக்கினார். அது செயற்கை நுண்ணறிவு AI கொண்ட ஒரு சிக்கலான எந்திர உலகம். இது தானாகவே முடிவெடுக்கக்கூடியது. இதுவே மனித குலத்தின் எதிர்கால பயணத்திற்கான ஒரு பிரம்மாண்ட எந்திரம். விண்கலத்தில் உள்ள சென்சார்கள் மற்றும் ஆய்வு உபகரணங்கள் விஷ்ணுவுக்கு முக்கியமான தரவுகளை அனுப்பிக் கொண்டிருந்தன. ஒரு புதிய கிரகத்தில் உயிர் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகளையும் அரிய கனிம வளங்களையும் கண்டுபிடித்தது. இந்த கண்டுபிடிப்பு பூமியில் உள்ள வளப்பற்றாக்குறையை போக்கவும் மனிதகுலத்தின் எதிர்கால வளர்ச்சிக்கும் ஒரு புதிய நம்பிக்கையை அளித்தது.